நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலம் என்ன புரிந்தேன் என்று நாளும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திடு என் தோழா, நினைத்து செயல்படு என் தோழா, உடனே செயல்படு என் தோழா.
வணக்கம் உறவுகளே. சமீபத்துல மருத்துவர் பழனிவேல் அவர்களுடைய புத்தகம் GUTS அப்படிங்கிற ஒரு புத்தக வெளியீட்டு விழால நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து பங்கேற்றிருந்தாரு. அதுல ஒரு இருபது நிமிடம் பக்கத்துல சிறப்புரை ஆற்றியிருந்தார். இது வரைக்கும் சீமான் அவர்கள் மேடையில பேசும்பொழுது அரசியல் பேச்சுக்கள் கேட்டிருக்கோம். யாரா இருந்தாலும் எந்த விதமான பாரபட்சமா இல்லாம தவறு செய்தால் தப்புங்கிறத சுட்டி காட்டி அவங்ககிட்ட வந்து இது வரைக்கும் தமிழகத்துல யாருமே கேட்காத ஒரு கேள்வியை வந்து தரமா வந்து பாத்தீங்க அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கேட்டிருக்காரு. அந்த விதத்துல இந்த மேடை பேச்சு வந்து சற்று வித்தியாசமாகவே இருந்தது. அண்ணன் அவர்கள் வந்து உம் ஒருத்தரை புகழ்ந்து பேசக்கூடிய தன்மைன்னு வரும்பொழுது அவர்களுடைய திறமை அது எல்லாத்தையுமே கணக்கிலிட்டு ஒரு புத்தகம் படிக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அந்த புத்தகம் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் அப்படியே தத்ரூபமாக அதை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு தன்மை வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு இருக்கு அப்படின்னு ஒண்ணு. எப்படி இவ்வளவு அறிவுத்திறமை வந்து ஒரு துறை சார்ந்த விஷயங்கள் பல தலைவர்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டார் அப்படின்னா சீமான் அவர்களுக்கு புத்தகம் படிக்கக்கூடிய பழக்கம் இருக்குன்னு பல இடங்கள்ல வந்து அவர் மேல்காட்டியே பேசியிருக்காரு. புத்தகம் என்பது ஒரு மனிதனின் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய சூரிய ஒளி போன்றது. அது வந்து ஒருத்தனுடைய சிந்தனைக்கும் அவனுடைய முன்னேற்றத்திற்கும் கண்டிப்பாக எந்த அளவுக்கு சூரிய வெளிச்சம் முக்கியமோ அந்த அளவுக்கு ஒரு புத்தகம் படிக்கக்கூடிய ஒரு பழக்கம் வந்து முக்கியம் அப்படின்னு அன்னை தெரேசா சொல்லியிருக்காங்க அப்படின்னு நான் பல மேடை பேச்சுகளை கேள்விப்பட்டிருக்கேன். அந்த விதத்துல நம்மளுடைய முந்தைய வரலாறை பற்றி அடுத்த தலைமுறைகளுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு தேவையான ஒரு முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து புக். இது ஆங்கிலத்துல வந்து B O O K, best of others knowledge அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையின் முழு அனுபவத்தவே அப்படியே ஒரு புத்தகமாக நமக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கும் பொழுது நாம் அந்த புத்தகத்தை படிக்கிறது மூலியமா அவங்களுடைய முழு வாழ்க்கையையும் அவங்க வாழ்ந்து ஆஹ் எடுத்துக்கொண்ட அனுபவத்தை நம்ம அந்த புத்தகத்தை படிக்கிறது மூலியமா வந்து ஒரு ஒரு மாசத்துலயோ இரண்டு மாசத்துலயோ வந்து எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கறதான் மிக நிதர்சனமான ஒரு உண்மை. அதனால புத்தகம் படிக்கக்கூடிய பழக்கம் என்பது நம்முடைய சுய முன்னேற்றத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது வரைக்கும் நீங்க அந்த பழக்கத்தை இல்லாம வச்சிருந்தீங்க அப்படின்னா புத்தகம் படிக்கக்கூடிய பழக்கத்தை வந்து நீங்க ஏற்படுத்திக்கங்க. ஒரு நாள் ரெண்டு நாள்ல எல்லா புத்தகத்தையும் படிச்சு முடிச்சணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு நாளைக்கு ஒரு பக்கம் இரண்டு பக்கம் புத்தகம் படிக்கிற பழக்கம் நல்லது. இரவு தூங்க போறதுக்கு முன்னால படிக்கிற பழக்கமா இருந்தா அது ரொம்பவும் நல்லது அப்படின்னு பல பேர் வந்து அதை வந்து உறுதிப்படுத்திருக்காங்க. சிறப்பு. இப்ப செந்தமிழன் சீமான் அவர்கள் இந்த மேடை பேச்சுல என்னென்ன பேசினாருங்கிற ஒரு குறிப்பிட்ட விஷயங்களை பத்தி தான் இந்த காணொலியில் நம்ம வந்து பேச போறோம். தன்னுடைய பேச்சு ஆரம்பிக்கும் போதே சீமான் அவர்கள் வந்து ஒரு வரிகள் சொல்லியிருந்தார். தலை குனிந்து படித்தால் எதிர்காலம் தலை நிமிர்ந்து நிற்கும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார்.
தலை குனிந்து படித்தால் எதிர்காலம் தலை நிமிர்ந்து நிற்கும். ஆஹ் என்ன ஒரு வித்தியாசமான ஒரு சிந்தனையாக இருக்கிறது. இது வந்து சொல்றதுக்கு வந்து ஒரு தொடர் சொல்லாக இருக்கிறது, அதாவது ரைமிங் வேர்ட்ஸ் மாதிரி இருக்கு, கேட்கறதுக்கும் நல்லா இருக்கு. அப்போ நம்ம வந்து தலை வணங்கி புத்தகங்களை படித்து நிறைய விஷயங்களை தெரிந்து கொண்டால் எதிர்காலத்துல நாமளும் வந்து நிறைய விஷயங்கள்ல வந்து சிறப்பாக செயல்பட முடியுங்கிறதுக்கான ஒரு வார்த்தையாக இது வந்து அமைஞ்சிட்டு இருக்கு. இந்த வார்த்தை என்னை ரொம்பவுமே ஈர்த்தது இந்த பேச்சுல. அதனால கடைசி வரைக்கும் இவர் என்ன சொல்றாங்கிறத கேட்டுருவோம் அப்படிங்கிற வரைக்கும் இருந்து பார்த்ததுக்கு இது ஒரு காரணம். அடுத்து ஒரு வார்த்தை என்ன சொல்லியிருந்தான்னு பாத்தீங்க அப்படின்னா, கடந்த காலத்தை பற்றி தெரியாதவனுக்கு, அதாவது கடந்த காலம் இல்லாத ஒருத்தனுக்கு நிகழ்காலம் இல்லை, நிகழ்காலம் இல்லாத ஒருத்தனுக்கு எதிர்காலம் இல்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தையுமே வந்து சொல்லியிருந்தாரு. அப்போ நாம வந்து நம்மளுடைய வரலாறை பற்றியும் நம்மளுடைய கடந்த கால நல நிகழ்வுகளை பற்றியும் தெரிந்து கொண்டு அதுல என்ன தவறு செய்தோம், அந்த தவறை நம்ம எப்படி திருத்திக் கொள்ள வேண்டும், எது எந்த விஷயங்கள் வந்து நம்ம செஞ்சிருக்க கூடாது, அதே மாதிரி என்னென்ன நன்மைகள் செய்தோம், அதை எப்படி நம்ம வந்து தொடர வேண்டும் அப்படின்னு இப்போ நம்ம இருக்கிறதுக்கான முக்கியமான காரணம் கடந்த காலகட்டங்களில் நம்ம என்னென்ன மாதிரி முடிவுகள்லாம் எடுத்திருந்தோம், அதனாலதான் இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கோங்கிறதுக்கான ஒரு முக்கியமான காரணம். இனி எதிர்காலத்துல நம்ம எப்படி இருக்க போறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்க போறது வந்து நம்ம கடந்த காலத்துல வந்து கத்துக்கிட்ட அனுபவங்களும் நிகழ்காலத்துல நம்ம செய்யக்கூடிய செயல்முறைகளும் இது ரெண்டும் சேர்ந்துதான் நம்மளுடைய எதிர்காலத்தை உருவாக்க போகுது அப்படிங்கறதுதான் ஒரு முக்கியமான கருத்தா இருந்துச்சு. அண்ணன் சீமான் அவர்கள் இதை பத்தி பேசும்பொழுது அவருடைய பாணியில அவருடைய தோணியில அவர் பேசும்பொழுது ரொம்ப சிறப்பாகவே இருந்துச்சு. நான் வந்து அவருடைய பேச்சை வந்து ரொம்ப அழகா வந்து விரும்பி நான் வந்து ரொம்ப ஆழ்ந்த கவனத்துடன் வந்து நான் கேட்டுட்டு இருந்தேன். ஏன்னா கேள்வி செல்வம் அவர்கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் மிக சிறப்பான ஒண்ணு இல்லைங்களா. அடுத்து என்ன சொல்லியிருந்தாருன்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒருவன் தன்னுடைய நிகழ்காலத்தை குனிந்து தேடுகிறான் என்றால் நான் யாரு, நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், நான் என்ன ஆக போறேன் அப்படிங்கிற ஒரு சிந்தனை இருக்கும்பொழுது தன்னுடைய நிகழ்காலத்தை குனிந்து தேடுகிறதுக்கு காரணம் அவனுடைய எதிர்காலத்தில் நிமிர்ந்து நிற்பதற்கு தான் அப்படின்னு ஒரு மூணு விஷயத்தை குனிந்து செய்யக்கூடிய ஒரு சில வேலைகளுக்கு காரணம் நம் பிற்காலத்தில் நிமிர்ந்து நிற்பதற்கு தான் அப்படின்னு வந்து ரொம்ப அழுத்தம் திருத்தமா வந்து அந்த இடத்துல சொல்லியிருந்தாரு. அடுத்து அவர் சொல்லியிருந்த ஒரு முக்கியமான கருத்து என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, எனக்கு என்னை கவர்ந்த அந்த ஒரு கருத்து வந்து, ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி அடைந்து விட்டால் அவனை பார்த்து பொறாமைப்படாதே, அதற்கு பதிலா அவன் அந்த வெற்றியை அடைவதற்கு என்ன செய்தான் என்று பார், நீ அவனை பத்தி பெருமைப்படுவ அப்படின்னு. அப்போ யார் வேணாலும் ஜெயிக்கலாம் நம்ம லைஃப்ல, சினிமா துறையில, கலைத்துறையில, விளையாட்டு துறையில, தொழில்துறையில, ஏதோ ஒரு துறையில யார் வேணாலும் ஜெயிக்கலாம். அவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா பாருடா அவன் எப்படி ஜெயிச்சு போயிட்டு இருக்கான் அப்படின்னு, நம்ம பார்த்து வளர்ந்த பையன் எப்படி வளர்ந்துருக்கான் பாருங்க அப்படின்னு இல்லாம அவன் அந்த இடத்துக்கு போறதுக்கான முயற்சியை என்ன போட்டிருக்கான் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நீங்க அவங்கள பார்த்து பொறாமப்பட மாட்டீங்க, அதுக்கு பதிலா பெருமைப்படுவீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது வந்து இந்த கடந்த நாலு வசனங்கள் அவர் என்ன சொல்லியிருந்தாரோ இது வந்து நான் வேற எங்கேயுமே கேள்விப்பட்டது இல்லைங்க. சிறந்த ஒரு கல்வி சம்பந்தப்பட்ட ஒரு தகவல் நம்ம கிடைச்ச மாதிரி ஒரு உணர்வு வந்து எனக்கு இருந்துச்சு. அடுத்து அவர் மேல்காட்டி சொல்லியிருந்த ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, வறுமையை விட தலை சிறந்த ஒரு பல்கலைக்கழகம் என்று ஒன்று கிடையாது.
வறுமையில உனக்கு உணவு இல்லாதப்ப எப்படி உணவு தேடி போய் சாப்பிட்டு இருந்திருப்ப, உனக்கு வருமானம் இல்லாதப்ப எப்படிலாம் வாய்ப்பை தேடி அலைஞ்சிருப்ப, உனக்கு ஒரு விஷயம் உங்ககிட்ட இல்லைன்னு தெரிஞ்ச உடனேவோ அந்த வேணுங்கிற விஷயத்தை தேடி போறதுக்கு என்னென்ன முயற்சியெல்லாம் செஞ்சிருப்ப, இது எல்லாத்துக்கும் காரணம் வறுமை தான். அதனால வறுமை தான் இருக்கிறதே தலை சிறந்த ஒரு பல்கலைக்கழகம் அப்படிங்கும்போது வறுமையில இருக்கும் அனைவர்களும் ஜெயிச்சிருப்பாங்க. புத்தகத்தை பத்தி இன்னும் சிறப்பா ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, புத்தகம் நீங்கள் அதை தொட்டு பார்த்தால் காகிதம், அதை நீங்கள் படித்து பார்த்தால் அது உங்களுடைய ஆயுதம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்பா அப்பா என்ன ஒரு விதமான சிறப்பான ஒரு சொல் சொல் ஆர்டர் இல்லைங்களா, சொற்றொடர் அப்படி சொல்லணும் இல்ல? அதாவது தொட்டு பார்த்தால் காகிதம், அதை நீங்கள் படித்து பார்த்தால் அது ஆயுதம். பா, இவ்வளவு சிந்தனைகள் நிறைந்த ஒரு சில விஷயங்கள் வந்து அப்ப எத்தனை புத்தகங்களை வந்து இந்த மனுஷன் படிச்சிருப்பாரு, அவ்வளவு விஷயங்கள். உம் எனக்கு தெரிஞ்சு என்னுடைய நண்பர் ஒருத்தர் குருதிப்படை பாசறை செயலாளராக இருக்காரு. அவர் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, அண்ணன் வாகனத்துல போகும்போதேவும் பக்கத்துல புத்தகங்கள் நிறைய வச்சுட்டே இருப்பாரு, படிச்சுட்டே தான் போவாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரைட். இது அதுக்கடுத்து இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருந்தாரு. ஆஹ் படிப்பது என்பது, அதாவது நமக்கு படிப்பு, இந்த புத்தகம் படிக்கிறது அப்படிங்கிறது சுவாசிப்பதை போல, அதை நம்ம எப்படி சுவாசிக்கிறோமோ அதே மாதிரி நம்ம வாசிக்கணும் அப்படிங்கிற வார்த்தையும் வந்து சொல்லியிருந்தாரு. இந்த இருபது இருபத்தஞ்சு நிமிடங்கள் இவர் பேசுறத முழுசா கேட்கறதுக்கு நான் இதுக்குன்னு டைம் ஒதுக்கி உட்காந்து ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. பல விஷயங்கள் கேள்விப்பட்டேன். புத்தகம் படிக்கிறது அப்படிங்கிறது ஒரு மனிதனோட வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை உருவாக்கும் அப்படிங்கிறது எந்த வித சந்தேகமும் கிடையாது. நம்மளுடைய நெருங்கிய நண்பர், இதை நம்மளுடைய நெருங்கிய சொந்தம், நம்மளுடைய மனைவி, தங்கை, அம்மா, அப்பா யாராச்சும் ஒருத்தவங்க நீ தப்பு பண்ணிட்டுடா, இது தப்பு நீ செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாங்கன்னா நமக்கு பிடிக்காது. என்னடா எப்ப பார்த்தா ஏதாவது சொல்லிட்டே இருக்காங்க அப்படின்னு தோணும். ஆனா நீங்க ஒரு புத்தகம் படிக்கும் பொழுது அந்த புத்தகத்தை சொல்லக்கூடிய விஷயம் உங்க வாழ்க்கையில நடக்கிற ஏதாவது ஒரு நிகழ்வு வந்து அது ஞாபகப்படுத்தும். அப்ப என்ன சொல்லணும்னா, ஆமால நம்ம பண்ண தப்பு தான், இப்படி பண்ணிருக்க கூடாது. அப்போ நமக்குள்ளேயே ஒரு மாற்றத்தை வந்து இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய தகவல் ஏற்படுத்தும். அதனால புத்தகம் படிக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை நீங்களும் உருவாக்கிக்கங்க. உங்களுடைய எதிர்காலத்தை தலை குனிந்து படித்து உங்களுடைய எதிர்காலத்தில் தலை நிமிர்ந்து நிற்க என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி. அடுத்த காணொலியில சந்திப்போம்.
நாடென்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு? நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு.